கரூர் ரயில் நிலையத்தில் அம்ருத் பாரத் திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் மேம்பாட்டு பணிகளை தென்னக ரயில்வே பொது மேலாளர் திரு RN Singh பார்வையிட்டு அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அம்ருத் பாரத் திட்டத்தின் கீழ் ரயில் நிலைய நுழைவாயில், நகரும் படிக்கட்டுகள், வாகன நிறுத்துமிடம், பயணிகள் காத்திருக்கும் அறை, லிப்ட் வசதி ஆகியவை மேம்படுத்தும் பணிகளை பார்வையிட்டார். அப்போது அவர் கூறியதாவது: கரூர் ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகள் 70% முடிந்துள்ளதாகவும், பெஞ்சல் புயலின் வேகம் அதிகமானால் பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ரயில்களின் நேரம் மாற்றம், ரத்து செய்யும் நடைமுறைகள் பின்பற்ற வாய்ப்புள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். கரூர் காந்திகிராமம் பகுதியில் அமைந்துள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீ விபத்தின் போது பாதுகாப்பாக இருப்பது குறித்து செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்களுக்கு தீயணைப்புத் துறையின் சார்பில் செயல் விளக்கம் அளிக்கும் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. கரூர் மாவட்ட தீயணைப்புத் துறையின் சார்பில் மாவட்டத்தின் முக்கிய பகுதிகளான பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனை, பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்கள் ஆகிய இடங்களில் தீப்பற்றி கொண்டால் அதனை அணைப்பது குறித்து செயல்முறை விளக்கத்துடன் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கரூர் காந்திகிராமம் பகுதியில் அமைந்துள்ள கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீயணைப்புத் துறையின் சார்பில் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் திரு திருமுருகன் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் தீ விபத்து ஏற்பட்டால் மீட்பது குறித்து செயல் விளக்கத்துடன் தத்ரூபமாக செய்து காண்பித்தனர். இதில் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மருத்துவமனையில் எதிர்பாராத விதமாக தீ பற்றி கொண்டால் தண்ணீர் ஊற்றி அணைக்காமல் ஈர துணியை வைத்து மட்டுமே அணைக்க வேண்டும். இல்லை என்றால் தீ தடுப்பு சாதனங்களை கொண்டு பாதுகாப்பான முறையில் தீயை அணைக்க வேண்டும். மீட்பு பணிக்காக எந்த நேரத்திலும் தீயணைப்புத்துறை அழைக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டது. கரூர் மாவட்டத்தில் கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் திரு காந்தி பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டார். இந்நிலையில் காக்காவாடி பகுதியில் அமைந்துள்ள தனியார் பிளாஸ்டிக் மற்றும் குப்பைகளை கொண்டு மறுசுழற்சி செய்யப்பட்டு ஆடை தயாரிக்கும் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. ஆடைகள் தயாரிப்பு நிறுவனத்தில் மாநில மின்துறை அமைச்சர் திரு we. Senthil Balaji மற்றும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு காந்தி ஆய்வு மேற்கொண்டனர். குறிப்பாக ஃபேவர் பிளாக் கல் மற்றும் வாட்டர் பாட்டில், பிளாஸ்டிக் மற்றும் பிளாஸ்டிக் குப்பைகளை தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு கட்டமாக எப்படி நூலாக தயார் செய்யும் முறைகளை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். முன்னதாக வெளிநாட்டு ஏற்றுமதி ஆடைகள் விற்பனை மற்றும் வாட்டர் பாட்டில் பிளாஸ்டிக் மூலம் ஆடைகள் தயாரிப்பது குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தங்கவேல், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு பெரோஸ்கான் அப்துல்லா, அரசு அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்தியாவிலேயே மிக குறைந்த அளவு யூனிட் ஒன்றுக்கு 2 ரூபாய் 61 பைசா என்ற அளவுக்கு கொள்முதல் செய்வது தமிழக அரசுதான் என மாநில மின்துறை அமைச்சர் திரு we. Senthil Balaji கரூரில் பேட்டி ஒன்றில் தெரிவித்தார். கரூர் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 16 இடங்களில் பொதுமக்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுக்களை பெறும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் தலைமையில் கோடங்கிப்பட்டியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மனுக்களை பெற்றுக்கொண்டார்.
கரூர் மாவட்டத்திற்கு புதிய வேளாண் கல்லூரி மற்றும் ரூபாய் 3000 கோடியில் பல்வேறு திட்டங்களை தமிழக முதலமைச்சர் கொடுத்துள்ளார். கரூரில் இதேபோன்று மேலும் 200 ஏக்கரில் சிப்காட் தொழில் பூங்கா அமைய உள்ளது. கோடங்கிப்பட்டி உயர்மட்ட பாலம் விரைவில் வர உள்ளது என அவர் தெரிவித்தார். மத்திய அரசின் நிறுவனமான Solar Energy Corporation of India Limited என்ற நிறுவனத்தில் இருந்து தமிழக அரசு மின்சாரம் கொள்முதல் செய்வதற்கு ஒப்பந்தம் போட்டுள்ளது. இந்த நிறுவனத்துக்கு மட்டுமே ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. எந்த தனியார் நிறுவனத்துக்கும் ஒப்பந்தம் போடவில்லை. இந்தியாவிலேயே மிக குறைந்த அளவு யூனிட் ஒன்றுக்கு 2 ரூபாய் 61 பைசா என்ற அளவுக்கு கொள்முதல் செய்வது தமிழக அரசுதான் என மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அமராவதி அணையிலிருந்து வினாடிக்கு 864 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கும் நிலையில் அமராவதி ஆற்றில் 150 கன அடியும் 292 கன அடி தண்ணீர் பாசன வாய்க்கால்களில் திறக்கப்பட்டு வருகிறது. திண்டுக்கல், திருப்பூர், கரூர் மாவட்டத்தில் பெய்யும் தொடர் மழையின் காரணமாக அமராவதி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. கரூர் மாநகராட்சியை ஒட்டிய ஆண்டாங்கோயில் தடுப்பணைக்கு கடந்த 2 நாட்களுக்கு முன்பு 243 கன அடி தண்ணீர் வந்த நிலையில் தற்போது 446 கன அடி தண்ணீர் வந்தது. இந்நிலையில் தற்போது வினாடிக்கு 865 கன அடி தண்ணீர் வந்து கொண்டுள்ளது. அந்த தண்ணீர் முழுவதுமாக அமராவதி ஆற்றில் சென்று திருமக்கடலூர் எனும் இடத்தில் காவிரி ஆற்றுடன் கலந்து செல்கிறது. வருடம் முழுவதும் வறண்டே கிடக்கும் அமராவதி ஆற்றில் மழைக்காலங்களில் வெள்ள நீர் பார்ப்பதற்கு ரம்மியமாக காட்சி அளிக்கிறது. இதனை ஏராளமான பொதுமக்கள் கண்டு களித்தனர்.